இந்த நாளில் நான் உங்களோட பேசுகிற ஒரு காரியம், உங்களுக்கு ஒரு வரலாற்று பதிவுகளோடு ஆவிக்குரிய காரியங்களோடு சம்பந்தம் கலந்தது. இது இயேசு கிறிஸ்து அநேகருக்கு உதவி செய்தார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம், வாழ்க்கையிலே அனுபவிச்சிருக்கிறோம். அப்படித்தானே? இயேசுவுக்கே உதவி செய்த ஒரு நபர் இருக்கிறார். யார் அவர்? பரிசுத்த ஆவியானவர். ஆமா, நான் மனுஷர் சொல்லிட்டு இருக்கிறோம்.
சீமோன் சிலுவையை தூக்க உதவி
சீமோன். அவர் பேர் என்ன? முழு பேர் என்ன?
சீரேனே ஊரானாகிய
அவரை பத்த பார்க்க போறோம். அவர் யாருங்க? இயேசு உலகத்தையே சுமக்கிற, உலகத்தின் பாவத்தை சுமக்கிறாரு. இந்த மனிதன் அவருடைய சிலுவை சுமக்க வருகிறான், அவருக்கு ஒரு உதவி செய்யும்படி வருகிறான். அப்படிங்கும்போது தான் நமக்கு கொஞ்சம் அப்போ அதை குறித்து உங்களோட பார்க்க போறேன். இயேசுவுக்கு உதவிய சிரேனே ஊரானாகிய சீமோன் யாரு? அவன் யாரு? எதுக்கு அங்க வந்தான்? எதுக்கு அந்த சிலுவை சுமந்தான்? அதுக்கும் தேவனுடைய திட்டங்களுக்கும் கனெக்ட் இருக்குதா? இல்ல அவன் அவ்வளோ பெரிய ஆளா? யார் அப்படிங்கிறதான காரியங்களை குறித்து நம்ம என்ன செய்ய போறோம்? இன்னைக்கு படிக்க போறோம். இது வரலாற்றின் பதிவுகளோடு உங்களுக்கு கலந்து பேச போறேன். ஆகையால இது கொஞ்சம் கவனமாக கேட்டு, அதிக நேரம் எடுத்துக்கொள்ள முடியாது, சிம்பிளாக முடிச்சிருவேன். உங்களுக்கு அது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 21வது வசனம். மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 21.
சீரேனே ஊரானும்
சீரேனே ஊரானும் அலெக்சாந்தருக்கும் ரூப்புக்கு தகப்பனுமாகிய
அலெக்சாந்தருக்கும் ரூப்புக்கும் தகப்பனுமாகிய சீமோன் என்னப்பட்ட ஒருவன்
சீமோன் எனப்பட்ட ஒருவன்
நாட்டிலிருந்து அவ்வழியே வருகையில்
நாட்டிலிருந்து அவ்வழியே வருகையில்
அவருடைய சிலுவையை சுமக்கும்படி
அவருடைய சிலுவை சுமக்கும்படி
அவனை பலவந்தம் பண்ணினார்கள்.
அவனிடத்துல கெஞ்சி கேட்டுக்கொண்டார்கள். அப்படியே போட்டுக்கு.
பலவந்தம் பண்ணினார்கள்.
பலவந்தம் என்ன நினைக்கிறீங்க? ஏ போட்டு தூக்குடா அப்படிங்கிறது. அப்புறம் எப்படி அவன் இயேசுக்கு உதவி செஞ்சிருக்க முடியும்? இதையும் நம்ம கவனிக்கணும். இப்போ நமக்கு ஒரு கேள்வி, யார் இந்த சீரான் ஊரானாகிய சீமோன்? அதுக்கு முன்பாக மேல பார்த்தீங்கன்னா அலெக்சாந்தரும் ரூப்புக்கு தகப்பன் யார்? அந்த ரூப்பு அலெக்சாந்தர். இந்த மூணு நபர்களை இன்றைக்கு என்ன செய்ய போறோம் நாம? சொல்ல போனா பைபிள் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு இது வந்து வரப்பிரசாதமா இருக்கும், மிகவும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கை நீங்க கேட்டிருப்பீங்க, இல்ல படிச்சிருப்பீங்க, இல்ல படிக்க போறீங்க அப்படின்னா இது மிகவும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கும். இதுல வந்து நிறைய காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள போறோம். யார் இந்த சீரானா ஊரை சீமோன்? எதற்காக அலெக்சாண்டரையும் ரூபனை சேர்த்து சொல்லணும்? இந்த எழுதின நிருபத்தை எழுதின மார்க் யாரு? இதெல்லாம் கொஞ்சம் என்ன செய்ய போறோம், ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு தேவ சம்மதமான காரியங்களை கலந்துக்கணும். ஏன் எல்லாரும் எழுதுறாங்க, மார்க் வித்தியாசமா எழுதுறான். சீரான் ஊரானை சீமோன் சிலுவை சுமந்தான் போடாம அவன் யாருக்கு பிள்ளை, அவன் யாருக்கு தகப்பன் அப்படிங்கிற ஒரு காரியத்தை அங்க பதிவு செய்யறாரு. ஏன் அந்த பதிவு அங்க வருது அப்படிங்கிற காரியத்தை நம்ம பார்க்க போறோம். சீரேனே என்ற ஊர் வந்து வட ஆப்பிரிக்காவில் இருக்குது. எங்க இருக்குது? வட ஆப்பிரிக்காவில் இருக்குது. அது வட ஆப்பிரிக்காவுக்கு ஒரு ஊர். அதாவது கிமு 72 சிதறி போன யூதர்கள், அதாவது யூதர்கள் ஆட்சி முறை இருக்கும்போது ஒரு ராஜா வந்தார், எல்லாத்தையும் சிதறடிச்சார். யார் பேர்? அவர் பேரு பாபிலோன் ராஜா வந்தார். அலெக்சாண்டர் இல்லம்மா, அவர் கிரேக்கர். இவர் வந்து என்ன பண்ணாரு? எல்லாத்தையும் இந்த நாட்டை, யூத நாட்டை அழிச்சார். எரேமியா எதிர்க்கிறான், எச்சரிக்கிறான். இவங்க கேட்கல யூதர்கள். இஸ்ரவேல் சிதறி போனாங்க பாருங்க. சிதறி போனவங்க பல நாடுகளுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அப்படி பிரிந்து போகும்போது இப்ப எத்தனை கண்டம் இருக்குது நமக்கு? 8. ஒரு கண்ணு, 8 கண்டம் இருக்கு. நம்ம 7 கண்ணு சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு கண்டத்துல குடியிருக்க முடியாது, அதனால அதை விட்டுருக்கிறாங்க 8 கண்டம். ஆனா அவர்கள் இருந்த காலத்துல 3 கண்டம் தான் இருந்துச்சு. அப்போ நல்லா கவனிக்கணும். இந்த காரியங்களை நம்ம கவனிக்கும் போது உங்களுக்கு வரலாற்று காரியங்களா இருக்கு அப்படின்னாலே நான் உங்களுக்கு இதை பேசுறேன். அது என்ன கண்டங்களா அப்புறம் பின்னால சொல்றேன். அப்போ இந்த கிமு 72 சிதறி போன யூதர்கள் போனாங்க ஒரு நாடு. அப்போ போகும்போது வட ஆப்பிரிக்காவுக்கு போன யூதர்கள் அங்க இருந்தாங்க, தங்கியிருந்தாங்க. ஒரு 3000 பேர் போனாங்க. அதை பலிகிட்டாங்க, பெருகி. நம்மளால எங்க போனா பலிகி பெருகிருவாங்க. கோயம்புத்தூர் ஒருத்தர் வந்தாரு, பலிகிட்டார்ல.
என்ன யோசிக்கிறார், பலுகிட்டோமா அப்படின்னு. பலுகிருச்சுல, ஒரு ஆள் வந்துருச்சுல எச்சா. அப்ப எங்க போனா அவங்க இனவர்த்தி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பெருகிட்டு இருந்தாங்க யூதர்கள். இங்கே வேதம் சொல்லுது, வடா பிரிக்க கூடியவங்க யூதரா இருந்தபடினாலே யூதருக்கு ஒரு கட்டளை இருந்துச்சு. பேசாக் ஒன்று பண்டிகை வரும், அந்த பண்டிகைக்கு எல்லாரும் அசம்பிள் ஆகணும். பேசாக்னா என்ன? பஸ்கா பண்டிகைன்னு அர்த்தம். பேசாக் அப்படின்னா பஸ்கா பண்டிகை. இந்த பண்டிகைக்கு எப்படின்னா எந்த நாட்டில இருந்தாலும் வந்துருவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க வருஷம் வருஷம் வருவாங்க, வெளியே நாள்ல சிதறி இருக்கிறவங்க ஒரு 3 வருஷத்துக்கு டைம், 4 வருஷத்துக்கு அப்படி ஒரு டைம் வருவாங்க, வந்து பார்த்துட்டு போவாங்க. அப்படி வந்து போயிட்டு இருக்கிறவங்க அந்த காலத்துல கப்பலோ பிளைட்டோ ட்ரெயினோ பஸ்ஸோ இல்லை, கப்பல் தான் இருந்துச்சு. தண்ணிக்குள்ள போறது மட்டும் தான் இருந்துச்சு. அப்போ கழுதையை பிடிச்சி ஒட்டகத்தை பிடிச்சி வரணும். இப்போ இந்தியாவிலேருந்து ஒருத்தன் இஸ்ரேலுக்கு போனா எத்தனை நாள் ஆகும்? கழுதையில போனா இல்ல குதிரையில போனா சிந்திச்சு பாருங்க. பண்டிகை போக முடியுமா? பண்டிகை அங்க 2 மாதம் கொண்டாடுவார்கள் எருசலேம்ல. ஏன்னா தொடர்ந்து பண்டிகை நாட்களா இருக்கும். இதுல என்னன்னா எல்லா நாடுகளும் வருவாங்க எருசலேமுக்கு. எருசலேம் இருக்கிறவன் என் தாத்தா வரான், என் மாமா வரான், என் அக்கா வரான், என் அண்ணன் தம்பி வரான், உறவுகளுக்காக காத்திருப்பாங்க அந்த பண்டிகை நாட்கள். இப்ப நம்மள ஒரு ஊருக்கு போவோம் பாருங்க, நம்ம சொந்த ஊருக்கு போவோம். அந்த நாட்களுக்கு அப்படியே கலகலப்பா இருக்கும். அதெல்லாம் மூணூர்காரர் கேட்டால் தெரியுமா, மாசம் மாசம் வருஷம் வருஷம் கரெக்டாக போவாங்க. இங்கிருந்து குடும்பமா போய் அங்கே ஒரு பிரியாணி அண்டாவை போட்டு சாப்பாடுலாம் செஞ்சு எல்லாத்தோட கொண்டாடிட்டு வருவாங்க, சந்தோஷமா வருவாங்க. அது மாதிரி ஒரு நாடு விட்டு நாடு வராங்க. அப்ப அவன் கழுதையில குதிரையில புறப்படுறவன் எப்போ வருவான்? வந்து சேரக்கு 2 மாசம் ஆயிரும், 1 மாசம் ஆயிரும், 3 மாசம் ஆயிரும். இப்படி எல்லாம் புறப்பட்டு புறப்பட்டு என்ன செய்வாங்க? எருசலேம் நோக்கி பயணம் வருவாங்க. வந்தவங்க 2 மாசம் அங்க தங்குவாங்க. அப்படி தங்கி அந்த பண்டிகை கொண்டு வாங்க. ஏன்னா பஸ்கா பண்டிகை இல்ல, புளிப்புள்ள அப்பம் பண்டிகை, அசைவாடும் பண்டிகை, அப்படி ஒவ்வொரு பண்டிகை இருக்கும். இப்போ பெந்தகோஸ்தே பண்டிகையும் இருக்குது. இப்படி பல பண்டிகைகள் இருக்கு பாருங்க. பெந்தகோஸ்தே பண்டிகை இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் தான் வந்துச்சு, 50வது நாள் பென்டகாஸ்ட் அப்படின்னு இருக்காது. சரி, அப்போ இவங்க எல்லாம் அந்த பண்டிகைக்கு திரளான கூட்டமா வராங்க. அப்படி பல நாடுகள் வந்தாங்க. எந்தெந்த நாட்டிலிருந்து வந்தாங்கன்னு சொல்லி நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும்னா அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல 9ல நீங்க 11 வருஷம் பார்த்தீங்கன்னா பல நாடுகள் வருவாங்க. மத்திய கிழக்கு நாடுகள் இருந்து, ஈரான்ல இருந்து, ஈராக்ல இருந்து, எருசலேமுக்கு பக்கத்துல லெபனான், சிரியா, துருக்கி, America, Africa, Sirona, Libya, Italy, இப்படி எல்லாம் எங்கெங்க இருக்கிறாங்களோ பெண்டிகாஸ்னால வந்தாங்க. ஆனா இங்க மூணே கண்டம் தான் இருக்குது. நான் சொல்றது புரியுதா? இப்போ அந்த பெண்டிகாஸ்னால அத்தனை நாடுகள் வந்தாங்க. அதுக்கு முன்னாக 3 கண்டத்துல இருந்தாங்க. அந்த 3 கண்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஆசியா, ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா 3 கண்டம் தான் இருந்துச்சு அன்றைக்கு. இன்னைக்கு 8 கண்டிகம், 8 கண்டங்கள். ஆசியா, ஆப்பிரிக்கா, வட ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, ஒசியானியா அப்படின்னு. அந்த ஒசானியா அப்படிங்கிற தீவுல தான் என்ன செய்ய முடியாது, குடியிருக்க முடியாது. இப்போ அப்படி ஒரு தீவு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இன்னும் இப்போ தீவுகள் அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. கண்டங்கள் அதிகமாயிட்டு இருக்குது. சரி, இப்போ இவங்க பண்டிகை கொண்டாடும்படி வரவங்க அழுக்கு துணியோடு அசிங்கத்தோட வருவாங்க. எருசலேம் வந்துட்டாங்க. இப்போ ரூம்ல அங்க வந்து அந்த லாட்ஜில் தங்கியிருப்பாங்க. விடுதிகள் அந்த நாட்கள்ல விடுதலை தங்கியிருப்பாங்க. தாய் தகப்பன் உறவுக்கு வீடு இருந்திருக்கும். சில பேர் கூடாரம் போடுறான், டென்ட் அடிக்கிறான், இப்படி தங்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பண்டிகை கொண்டாடுகிற நாட்கள். சீரான் ஊரானாகிய சீமோன் அந்த பஸ்கா பண்டிகைக்கு வந்திருக்கிறாரு. இயேசு அந்த பஸ்கா பண்டிகைக்கு முன்பாக சிலுவையில் அறையப்படுவதற்கு பஸ்கா ஆடு அடிக்கப்படணும், கொண்டு போறாங்க. இப்போ நல்லா கவனிங்க, நான் சொல்றது ஒரு கதை மாதிரி கவனிங்க, நல்லா புரியும். இப்போ நல்லா கவனிங்க, சீரான் ஊரான் சீமோன் வந்திருக்கிறாரு. திரளான கூட்டம், ரோம போர் சேவகர், ரோம ரதிகள் எல்லாம் நோக்கி போறாங்க. அங்க ஒரு மனிதனை பார்க்கிறான். தார தாரையை கிழிக்கப்பட்டு ரத்தம் தலை உச்சம் தலை உள்ளங்கள் ரத்தம் வடிக்குது, நடுங்கிக் கொண்டிருக்கிறார். முள்முடி சூட்டப்பட்டவராக தார தார அடிச்சு உடம்பு கிழிச்சிருக்கிறாங்க. ஒன்றுக்குள்ள 39 அடி அடிச்சு கொக்கி உடம்பெல்லாம் கிழிச்சு போட்டிருக்கிறாங்க. அவனால் நடக்க முடியல. அந்த கோல் முள்முடி சுட்டப்பட்டு கோல்ல அடிச்சு ஒரு முள்ளு கண்ணுக்குள்ள இறங்கி இருக்குது. அவனால் முடியாம சக்தி இழந்திருக்கிறார். ஒரு பார சிலுவை சுமக்கப்பட்டிருக்கு. அந்த பார சிலுவை சுமந்து சுமந்து அவரால் தூக்கி நடக்க முடியாம அநேக இடங்களில் விழுந்துறார். கொல்கதா மலை நோக்கி பயணம் போய் கொண்டிருக்கிறார். அந்த கொல்கதா மலை என்பது ஏன் அந்த மலை வந்துச்சுன்னா, அந்த மலைக்கு கொல்கதானா கபலஸ்தலம் சொல்லுவாங்க, எலும்பு கூடு சொல்லுவாங்க. அந்த இடம் எப்படி ஆச்சுன்னா, அந்த மலையை வெட்டி தான் தேவாலயத்தை கட்டினார் சாலமோன். ஆகையால அந்த மலை குடஞ்சு விட்ட போல எலும்பு கூடு போல இருக்குமாமா. இப்ப ரத்த சொட்ட சொட்ட அவரால் நடக்க சிலுவை தூக்க முடியாதவராக உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவ ஆட்டுக்குட்டியான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையை சுமக்க பலனற்றவராய் கீழே பல முறை விழுந்து விடுகிறார்.
அப்பொழுது அந்த சிலுவையை சுமக்க உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. நான் சமுத்திரம் வராங்க அவருக்காக சொல்ல ஒரு நபரும் இல்லை. அந்த போர் சேவகர்களும் அதிகாரிகளும் பார்க்கிறாங்க, இந்த மனுஷனால இனி சிலுவை தூக்கி சுமந்து கொண்டு போக முடியாது, இந்த சிலுவை சுமக்க யார் என்று சொல்லி ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆப்பிரிக்காக்காரர் எப்படி இருப்பாங்க? நீக்ரோஸ் பார்த்திருக்கீங்களா? நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட், ஜகஜான்னு இருப்பான். ஆனா வா அப்படிங்கிற தமிழ்ல பேசும்போது தான் ஹலோ அப்படி மாதிரி தான் பேசுவான். பார்த்துருக்கீங்களா? அவன் வாயிலிருந்து பேச்சு வருமாக்கும், வாய்க்குள்ள பேச்ச வர அவன் நின்றுக்கணும். அப்படி அவன் வந்து எட்டி பார்க்கறான் கூட்டத்துல. சீரான் ஊரான சிவன் வட ஆப்பிரிக்கா இருந்தபடினாலே, அவன் யூதனா இருந்தனாலும் அவன் அந்த நாட்டுல வளர்ந்தபடினாலே அவனும் கருப்பா தான் இருக்கிறான், நீக்கிறோ போல தான் இருக்கிறான் யூதன். ஏன்னா அங்க இருக்க தண்ணி வெப்பநிலையெல்லாம் அப்படி மாறிடுச்சு. அவன் நின்று பார்க்கிறான் கூட்டத்துல, மிகவும் அருவருக்கத்தக்க ரத்தம் போல் உடம்பு ரத்தம், துணியெல்லாம் அப்படியே ரத்தம் ஒழுகி பார்க்கறதுக்கு அருவருத்தக்க ஒரு குஷ்டரோகியை போல ரத்தம் வடிந்து உடம்பெல்லாம் வருவதை போல ஒரு மனிதனை பார்க்கிறான். அருவருப்போடு எட்டி பார்க்கிறான். என்னடா கூட்டம், யாரோ சிறு சமுத்திரம் ஏதோ பண்றாங்கன்னு எட்டி பார்க்கிறான். அப்பொழுது போர் சேவகர்கள் ஒருவன், ஏ வாங்க அப்படிங்கிறான். அண்ணா எப்படி கேட்டுப்பான்? நீக்கிற எப்படி பேசணும் பார்த்துருப்பீங்களா? அண்ணா ஹலோ அப்படின்னு கேட்டுப்பான். சலவை சுமார் நான் அதுக்கு சுமணும், அதெல்லாம் முடியாது. அவரால் முடியல சும, அதெல்லாம் முடியாது. ஏய் சுமடா அப்படின்னு சொல்லி எல்லாம் பிளம்புறாங்க. அவன் சந்தோஷத்தோட சிலுவை சுமந்திருப்பான். இயேசுவை பார்த்திருப்பான். என்ன பாவம் பண்ணான் இருந்தாலும் சிலுவைக்கு கொலைக்கு கொண்டு போறவங்க நாட்டில மிகவும் கொடிதான தண்டனைக்குரியவர்கள் தான் மரணத்துக்கு பாத்திரவார்கள். பெரிய தப்பு செஞ்சா மரணத்துக்கு பாத்திரவங்க. இவன் என்ன பாவம் பண்ணான்னு சொல்லி அற்பமா இயேசுவை பார்க்கிறான், அருவருப்பாய் பார்க்கிறான். அவனுக்கு பலி செலுத்த வந்தவன் புது ட்ரெஸ் போட்டிருக்கிறான், அட்டகாசமா. நம்மால சர்ச்சுக்கு டக்குன்னு பண்ணி அப்படியே வருவாங்க. பாஸ்டர் இந்த மரத்துல எடுத்து அங்க போட்டிருப்பா அப்படின்னு. கொஞ்சம் கூட இந்த ஆள் கருவே இல்லை, துணி எடுத்து அழுக்காயிராது. இவர் செய்ய மாட்டார், இவர் ட்ரெஸ் அழுக்காயிரும். அதனால டேய் என்ன சத்தம்? அப்போ பாருங்க, இவன் ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயின்னு அருவருப்பா அவனை பார்க்கறான் இயேசுவை. இப்ப நம்ம தூக்கு சொன்ன சமமா நம்ம அங்க வெளியே போயிட்டு இருக்கிறோம். ஏ அந்த டிச்சில் விழுந்துட்டு அவனை தூக்கி வைப்பா, அவனுக்கு உதவி செய்யணும்னு செய்வான். நான் கொஞ்சம் நீட்டா இருக்கிறேன், நீங்க வேற வேற யார சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவோம். இவன் அப்படிதான் வந்திருக்கிறான், பண்டிகை கொண்டாடு பண்ணி வந்திருக்கிறான். அவரை பார்க்கிறான். அவர்னால் நிற்க நிலை கொள்ள முடியாத அளவுக்கு அப்படியே விழுந்து கிடக்கிறார். அந்த சிலுவையை அவன் சுமக்க ஆரம்பிக்கிறான். ஆரம்பிக்கும் போது மனநலம் எப்படி இருக்கும்? இவன் செஞ்ச பாவத்தை நான் சுமக்கிறேன், இவனால நல்லா இருப்பானான்னு ஆண்டவரை திட்டியிருக்கிறான்.
போர் சேவகனை பார்த்து சொல்லி பண்ண ஏண்டா நான் தான் உனக்கு கிழிச்சவன், நான் கிடைச்சனா, என்ன பார்த்து சார் எத்தனை பேர் இருக்கிறான் பாரு அப்படின்னு இருக்கலாம். ஏன்னா அந்த சிலுவை சுமப்பதற்கு நல்ல திடகாத்திரமான ஆள் வேணும். அப்படின்னா இயேசு எப்படி இருந்திருப்பாரு? நல்ல திடகாத்திரமாக தான் இருந்தவர். அவனால் பலன் இல்லை, ரத்தமெல்லாம் கொட்டிட்டு இருக்குது, அவனால் நிலையற்றவராய் இருந்தார். அப்படி இருக்கும்போது அந்த சிலுவையை சுமக்க ஆரம்பித்தான். அந்த சிலுவை சுமந்து போய் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அந்த சிலுவையை சுமந்து கொண்டு போறபோது பல முறை அவர் உளுந்ததை ஜனங்க பேசுறத சிலுவை சுமந்துட்டு கேட்கிறான். அவனால் நடக்க முடியாம கீழே கீழே விழுகிறாரு. இவன் திரும்பி பார்க்கிறான். ஏன்னா அவர் ஒரு கை பிடிக்கிறார், இந்த சிலுவைக்கு ஹெல்ப் பண்ணலான்னு கரெக்டாக தூக்கிட்டு போனோம். அப்போ தூக்கிட்டு போகும்போது அந்த ஜனங்கள்லாம், ஐயோ எந்த குற்றமும் செய்யாதவர் இவர், இந்த மனிதனை இப்படி கொன்று விட்டார், இப்படி பாடுபடுத்துறார்களே, இவர் உத்தமர் அல்லவா, நீதிமான் சொல்றாங்க. இவன் அது சிலுவை சமந்துட்டு யோசிக்கிறான், அப்படின்னு போர்ச்சவர்கள் தவறாக நியாயம் தீர்த்து விட்டார்களா, தவறாக தண்டித்து விட்டார்களா, இந்த மனுஷனை எல்லோரும் நல்லவராய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, என்ன செய்வது ஒன்றும் தெரியாதவனாக திக்கற்றவனாக அந்த சிலுவையை சுமந்து கொண்டு அப்படியே எல்லாத்தையும் ஜனங்களையும் பார்க்கிறான். பார்த்து போய் அந்த கொல்கொதா மேட்டு கொண்டு போயிடுறான். இப்ப சிலுவை இறக்கி வச்சுட்டு இவனும் மனுஷன்தான், கொஞ்சம் டயர்டாகி உட்கார்றான். இயேசுவை ஆணியில் அடிப்பதை பார்க்கிறான். அவனால் ஜீர்ணித்துக் கொள்ள முடியல. அந்த குடும்பம் ஐயோ அப்படிங்கிறான், முடியல அவனால. இப்படி அவரை கொல்றார்களே, இப்படி சிலுவையில் அறைகிறார்களே, ஐயோ என்று கலங்கி கொண்டிருக்கிறாரு. சிலுவையில தூக்கி தொங்கும் போது இயேசு ஒரு வார்த்தை சொன்னார், பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி. அவன் அப்படியே ஒட்டையறான், என்னடா ஆணி வச்சு அடிக்கிறான், அவர் சிலுவையில கொடுமை, இவரை அடிச்சு கொடுமைப்படுத்தி சிலுவை அவனை மன்னிக்க சொல்றாரு, இது என்னையா மனுஷவரு? அவரை நோக்கி பார்க்கிறார். சிலுவையில் அவரை பார்க்கிற போது பிதாவே இவர்களை மன்னி சொன்னது மட்டும் இல்லாமல் இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், தண்டிச்சிடாதீங்க ஆண்டவரே எக்ஸ்பிளைன் பண்றத பிதாவிடத்துல இவன் கேட்ட உடனே யோசிக்கிறான், இந்த புனிதரையா, இந்த ரட்சகரையா நான் தவறாய் பேசினேன் அப்படின்னு இருக்கிறான். விழாவில் ஈட்டி குத்துறாங்க, குத்து ரத்தம் வருது, தண்ணி வருது, பார்க்கிறான். நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான், இவர் உத்தமர், இவர் நீதிபரன் என்று சொல்லுகிறான்.
இதை கேட்ட சீரான் ஊரானாகிய சீமோனுக்குள்ளாய் ஒரு மாற்றம் நிகழுகிறது மனதுக்குள்ளாய். இவர் யாருங்க என்று விசாரிக்கிற போது இவர்தான் மேசியா என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் சொல்ல இவர் தீர்க்கதரிசி என்கிறார்கள். சிலர் போதகர் என்று சொல்லுகிறார்கள். சிலர் தேவனா நீதியாய் வாழ்ந்த நியாயாதிபதி என்று சொல்லுகிறார்கள். எல்லாற்றையும் கேட்டுக்கொண்டு அவன் மனதில் குழப்பத்தோடு என்ன செய்வது என்று சொல்லி மிகவும் களைத்தவனாக ஆண்டவரை பார்க்கிறான். அந்த கருணை கண்ணை பார்க்கிறான். தன்னை தண்டித்த மேல் அவர் கோபம் கொள்ளவே இல்லை. தன்னை காரி உமிழ்ந்தவனை மன்னிக்கிற இனத்திலே பார்த்தார். தன்னை சிலுவையிலே அறைந்தவனை அன்புள்ள உள்ளத்தோடு பார்த்தார். தன் நேசிப்பும் அவனுக்காக இருந்தார். இவர்கள் மத்தியில தாயை விட்டு விடாதபடி, தன் தாயை புறக்கணித்து விடாதபடி, தன் தாயை நேசிக்கும்படி அன்பின் சீசனிடத்தில் ஒப்படைப்பதை பார்க்கிறார். உள்ளம் உடைக்கப்பட்டு அழுகிறான். அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறான் இயேசு கிறிஸ்துவை. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த இயேசு உனக்காக அடிக்கப்பட்டார், உனக்காக ரத்தம் சிந்தினார், உன்னுடைய பாவத்தை சுமந்தார், உன் அக்கிரமங்களை சுமந்தார், உன் மீறுதலை சுமந்தார் என்று உணர்வு உனக்குள் இருக்குதா? உணர்வு இருக்குமானால் நீ அவருக்காய் வாழ்வாய், அவருக்காய் வாழ்க்கை ஒப்புக் கொடுப்பாய். அந்த சிலுவையை சுமந்தவன் மனம் மாறினானால், அந்த சீரான் ஊரான் சீமானுக்காக அவர் எதுவும் செய்யவில்லை. அவர் மரித்தாதான் ரத்த கழுவப்படும் அவன் பாவத்தையே. ஆனா நமக்காக பாவத்துக்காக அடிக்கப்பட்டவருக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? ஒரு மணி நேரம் ஜெபிக்கலாம், நேரம் இல்லை, நேரம் இல்லை. ஒரு பிரேயர்ல கலந்துக்கலாம், நேரம் இல்லை. இயேசுவின் அன்பை சொல்லலாம், நேரம் இல்லை. அவன் சொல்ல வெக்கமா இருக்கு, தேவனுடைய உடன்படிக்கை நிறைவேற்ற தவறக்கணும், அதெல்லாம் முடியாதுங்க, என் இஷ்டப்படி தான் வாழ்விடுறோம். இந்த ராத்திரி இரவிலே நம்முடைய ஜீவன் எடுத்துக்கொள்ளப்படுமானால் நம்ம எங்கே போவோம்? இந்த சீரநூறானாகிய சீமோன் இப்போ பண்டிகைலாம் முடிஞ்சிருச்சு, கொண்டாடி இருப்பான். சிந்திச்சு பாருங்க, அப்படியே மூளையில விரக்தி பிடிச்சவனாட்டு உட்கார்ந்து இருந்திருப்பான். இயேசு சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. சீசரத்துல பார்த்திருப்பான், சீசரெல்லாம் துக்கமா இருப்பாங்க. இந்த பண்டிகை நாட்களுக்கு முன்பாக இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்குது. பஸ்கா பண்டிகை ஆரம்பிச்சதுன்னா பண்டிகை லைனா வந்துடும். இந்த பண்டிகைக்கு முன்பாக துக்கம். மூன்றாம் நாள் சிலுவையில் அறைக்கும்னால பண்டிகை நாட்கள் ஒரு சிலுவையில் இறக்கிட்டாங்க. இது அதுக்கப்புறம் அப்போஸ்தலர் நீங்க படத்துக்கு போய்க்கலாம். இப்போ இவன் ஊருக்கு போறான், இவர்களுக்கு இந்த சொந்த ஊருக்கு போறான். போனா அங்கே அவனுக்கு மனைவி 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் பேர் அலெக்சாந்தர், இரண்டாவது பேரு ரூபஸ்.
இந்த ரெண்டு பேரும் மகனுங்க. இவன் போய் தன் சுவிசேஷத்தை சொல்ல ஆரம்பிக்கிறான். இயேசுவின் அன்பை சொல்லுகிறான். அவள் மனைவி ஏற்றுக்கொள்ளுகிறாள். ஏன்னா போறக்குள்ள எல்லா டீட்டெயில்ஸும் சம்பாரிச்சிட்டாங்க. இவர் தான் மேசியான்னு தெரிஞ்சுட்டான். சுவிசேஷத்தை அறியப்பட்ட சீசத்தை தெரிஞ்சுக்கிட்டான். நேரா போய் மனைவி சொல்றான், நமக்காக மேசியா அடிக்கப்பட்டுட்டாரு, பஸ்கா பலி ஆயிருச்சு, ஆடு அடிக்கப்பட்டு விட்டது, நம்ம ரத்தத்தை மீட்க ரத்தம் சிந்தப்பட்டது, நமக்காய் பலியாகப்பட்டார், பஸ்காவாய் கிறிஸ்து அடிக்கப்பட்டார். வேதம் சொல்லுது. அங்க நொறுக்கப்பட்டவனாக மிகவும் சோர்ந்து போனவனா இருந்தவன் தன் மனைவிடத்துல போய் சொல்லும் போது, ஓ இவர்தான் மேசியாவோ, நமக்காய் பலியான, ஆமா அவரை சிலுவையில் அறையில் கொண்டு